Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகவும் பிடித்ததையே தர வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். ஆனால் நான் இப்பொழுது கேட்பதற்கு எல்லாம் சரியான விடையை நீ கூற வேண்டும். உனக்கு எது பிடிக்கும் என்பதை விட உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்வியை நான் கேட்டுவிட்டால் உடனே ஒரு பட்டியலை தயார் செய்து விடுவாய். சற்று அவசரப்படாமல் இறுதி வரை என் வார்த்தைகளை கேட்டுவிட்டு இறுதியில் உன் பதிலை எனக்கு கூறு. சர்வ நிச்சயமாக உனக்கு பிடித்ததையே நான் தருகிறேன். உனக்கு யாரை பிடிக்கும் என்று யாரேனும் உன்னிடம் கேட்டுவிட்டால் ஒரு பட்டியலே தயார் செய்து விடுவாய். அதில் முதன்மையாக இவரை பிடிக்கும், இரண்டாவதாக இவரை பிடிக்கும் என்று அந்த பட்டியல் நீங்கும். சில சமயங்களில் மிக புத்திசாலித்தனமாக எனக்கு இறைவனை பிடிக்கும் என்று கூட நீ கூறலாம். ஏன் என் சாயப்பாவை பிடிக்கும் என்று நான் சொல்லக்கூடாதா என்று நீ கேட்டால், உன்னை பிடித்ததை நான் கேட்கவில்லை, உனக்கு யாரை பிடிக்கும் என்று தானே நான் கேட்கிறேன். சரி, உனக்கு யாரை பிடிக்கும் என்ற இந்த கேள்விக்கு நீ எந்த பதிலை கூறினால் உனக்கு பிடித்ததெல்லாம் கிடைக்கும் என்பதையும் நானே கூறுகிறேன். கவனமாக கேள். உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்விக்கு முதல் பதிலாக எனக்கு என்னை பிடிக்கும் என்று தான் நீ சொல்ல வேண்டும். ஏனென்றால் உன்னை உனக்கு பிடிக்காதா? எது உனக்கு பிடித்திருந்தும் என்ன பலன்? உன் உன்னை உனக்கு பிடிக்க, உன்னை நீ ரசிக்க, உன்னை நீ பாராட்டிக் கொள்ள, உன்னையே நீ தட்டி கொடுக்க, உன்னையே நீ தட்டி எழுப்ப, உன் உள்ளே நீ அடங்க போன்ற அத்தனைக்கும் வேறு ஒரு ஆளையும் ஆதரவு தேடும் வரை நீ நீயாக இருக்க முடியாது. உன்னை தவிர உனக்கு இத்தனை உண்மையாக யார் இருக்க இயலும்? நீ எத்தனை முறை உன் மனதுடன் ஆறுதல் கேட்டாலும் அது பொறுமையாக ஆறுதல் கூறும், அலுத்து கொள்வதில்லை. நீ எவ்வளவு சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்தாலும் பொறாமை கொள்ளாமல் உன் மனம் அதை சந்தோஷிக்கும். சற்று யோசித்துப் பார். உனக்கு பிடித்தவர்களை நீ வெளியே தேடினால் அவர்களுக்கு ஏற்றாற்போல் அனுசரித்து அவர்களோடு ஒத்துப்போக உன்னை நீ தொலைக்க வேண்டியது வரும்.
உனக்கு பிடித்ததையும் உன்னிட குணம், அதாவது உன்னுடைய குணநலங்களையும் உனக்கு பிடித்தவர்களுக்காக நீ இழக்க வேண்டி வரும். அவ்வாறு செய்வதால் அவ்வாறு செய்வதால் தான் உன் நிம்மதியை நீ இழக்கிறாய், உன் தனித்துவத்தை இழந்து நிற்கிறாய். அதற்காக யாரையும் நேசிக்காதே. யாரையும் உனக்கு பிடிக்கக்கூடாது என்று ஒரு கணமும் கூறவில்லை. முதலில் உன்னை நேசிக்க கற்றுக்கொள். உனக்கு உன்னை பிடிக்க வேண்டும். உன் திறமைகளை நீ ரசிக்க வேண்டும். பிறர் ரசனைகளை கடந்து உன்னையே நீ ரசிக்க வேண்டும். உன் தனி திறமை போல் யாருக்கும் இல்லை. உன்னை போல ஒருவருக்கும் உன்னை போல ஒருவரும் இல்லை. உனக்காகவே இந்த உலகில் என்னவெல்லாம் நடக்கிறது போன்ற மெய்கள் புரிய வரும். அப்பொழுது உன்னை மீறிய ஒன்றை உன்னில் கலந்திருக்கும் இறை ஆற்றல் புரியும். உன்னுள் கலந்துள்ள இறை ஆற்றலே எங்கும் நிறைந்திருக்கிறது என்ற தெளிவு வரும். சங்கடங்களில் பொழுதும், அதாவது சங்கடங்களில் பொழுதும் கஷ்டங்களில் பொழுதும் யாரையும் தேடிக்கொள்ளாமல் உன்னை நீயே தேற்றிக்கொண்டு எழுந்து நின்று விட்டாய். அப்படியானால் அதன் பிறகு உன்னை வெல்ல இங்கு யாரும் இல்லை. தன்னம்பிக்கையும் தனித்துவமும் வேறு வேறு அல்ல. தன்னம்பிக்கையோடு இருந்தால் உன் தனித்துவத்தை நீ உயர்ந்து கொள்வாய். அல்லது உன் தனித்துவத்தை உணர்ந்து கொண்டாலே தன்னம்பிக்கையோடு இருந்து விடுவாய். இனி யாரேனும் உனக்கு யாரை பிடிக்கும் என்று கேட்டால் உன் முதல் பதில் எனக்கு என்னை பிடிக்கும் என்பதாக இருக்க வேண்டும். அப்படி சொல்லித்தான் பாரேன், உன் தன்னம்பிக்கை எந்த அளவிற்கு உயர்ந்து நிற்கின்றது என்பதை நீயே உணர்ந்து கொள்வாய். உன்னை நீ விரும்பாத, அதாவது உன்னை நீ விரும்ப ஆரம்பித்தால், உன்னை நீ கவனித்து கொள்ள ஆரம்பித்தால், உனக்கு உன்னை பிடிக்க ஆரம்பித்தாலே உன்னுள் இருக்கும் இறைவன் விழித்து கொள்வான். உன்னை சீண்டிக் கொண்டிருக்கும் யாருக்காகவும் கவலைப்படாமல், உன்னை புறக்கணித்துச் சென்ற யாருக்காகவும் கண்ணீர் விடாமல் உன்னை நீ நேசிக்க கற்றுக்கொள். உன்மேல் நீ கொண்ட பேரன்பை இங்கு எவராலும் உனக்கு கொடுக்க முடியாது. உன் உடலானது இந்த பிறவியில் உனக்கு கொடுக்கப்பட்டது. உன் மனமானது உன் ஆத்மாவுக்கு சொந்தமானது. யாருக்கோ எவருக்கோ எவருக்கோவருக்கோ உன் உடலையும் உன் ஆத்மாவையும் வருத்தி கொள்வது என்ன நியாயம் குழந்தையே? நீ உனக்காக நீ வாழ். உன் வாழ்க்கையை விரும்பி ரசித்து வாழ பழகிக்கொள். உன்னை நீயே நேசிக்க கற்றுக்கொள்.
உனக்கு உன்னை பிடிக்க ஆரம்பித்த கணத்திலேயே உனக்கு பிடித்தவற்றை எல்லாம் இறைவன் உனக்கு கொடுக்க ஆரம்பித்து விடுவான். இந்த விஷயத்தை இறைவன் இந்த பொழுது இப்படியாக உன் காதில் ஓதியிருக்கிறான். எனவே இந்த வாக்கினை இறை வாக்காக எண்ணிக்கொண்டு உன்னில் சில மாற்றங்களை கொண்டு வா. உனக்கு பிடித்ததெல்லாம் கொடுக்க இதுவே சரியான தருணம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.